வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வரலட்சுமி விரதத்திற்கு பூஜை பொருட்கள் என்னென்ன வாங்கலாம் அப்படிங்கிற லிஸ்ட்டை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ், உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆகஸ்ட் 16 வெள்ளிக்கிழமை என்று வரலட்சுமி விரதம். அன்னைக்கு நம்ம அம்பாளுக்கு பூஜை செய்வோம். அந்த அம்பாளுக்கு பூஜை செய்யும்போது என்னென்ன பூஜை பொருட்கள் வாங்கணுங்கிறது சில பேருக்கு பாரம்பரியமாக தெரியும். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா புதுசாக இப்போது இந்த வருடத்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு என்னென்ன பூஜை பொருட்கள் வாங்கணுங்கிறது தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த லிஸ்ட்டு நான் சொல்லியிருக்கேன், கேளுங்க. நம்ம தாயை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதற்கு என்ன வேணும்? கலசம் வேணும். அந்த கலசத்திற்கு நம்மளால் முடிஞ்ச அளவு, அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா வெள்ளியில் வைப்பாங்க, பித்தளையில் வைப்பாங்க, கொஞ்சம் பேர் முடியாதவங்க எவர் சில்வரில் வைப்பாங்க. அந்த மாதிரி உங்களால் எது முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு கலசம் பாத்திரம் நீங்கள் எடுத்துக்குங்க. மெயினாக பார்த்திங்கன்னா வெள்ளி இல்லைன்னா பித்தளையில் வைக்கிறது ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக அந்த கலசத்துக்குள்ளே என்னென்ன பொருட்கள் போடணும் அப்படிங்கிறத நான் லிஸ்ட்டு சொல்லியிருக்கேன். மறக்காமல் போடுங்க, இது ரொம்ப நல்லது. அதாவது அம்பாளோட அருள் கிடைக்கும்னா இந்த பொருட்களெல்லாம் கண்டிப்பாக கலசத்துக்குள்ளே இருக்கணும். கவனமாக கேளுங்க. நம்ம கலசத்தை நிரப்புறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் எதுனா கண்டிப்பாக பச்சரிசி. அதனால் பச்சரிசி கண்டிப்பாக வேணுங்க. அந்த பச்சரிசி பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமான பச்சரிசியாக இருக்கணும். பூச்சி உமி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா தூய்மையான பச்சரிசி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசி நல்லா 5 கைப்பிடி எடுத்து உள்ளே போடணும். அதாவது கலசத்துக்குள்ளே போடணும். நல்லா சுத்தமான பச்சரிசி எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாசனை பொருட்கள் கலசத்துக்குள்ளே கண்டிப்பாக சேர்த்தாகணும். அந்த வாசனை பொருட்கள் என்னென்ன அப்படின்னீங்கன்னா ஜாதிக்காய். அந்த ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா ஒன்று எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லா ஓட்டை விழுந்தது, பூச்சி அடிச்சதாக இருக்கக்கூடாது. நல்லா சுத்தமான நல்லா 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 ஜாதிக்காயாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று போதும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் 1. அதற்கடுத்தது ஏலக்காய், அது பார்த்திங்கன்னா 2. அடுத்தது கிராம்பு, அது 4. அப்புறம் வசம்பு. வசம்பு அதே மாதிரி தாங்க, எந்த ஒரு பூச்சியும் எதுவுமே பண்ணியிருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். வசம்பு 1. அதுக்கடுத்தது வால்மிளகு 4. இதெல்லாமே பார்த்திங்கன்னா வாசனை பொருட்களில் அடங்கியிருக்கும், ஓகேங்களா. இந்த எல்லாமே கண்டிப்பாக அந்த கலசத்துக்குள்ளே இருக்கணும். ஏன்னா இதெல்லாமே வாசனை பொருட்கள்.
அடுத்தது பாரம்பரிய பொருட்கள் கண்டிப்பாக கலசத்துக்குள்ளே போடணுங்க. அது என்னென்ன பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு ஒன்று, அதுக்கடுத்தது எலுமிச்சை பழம் ஒன்று. அது வந்து அடிப்படாமல் அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிறது ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. நல்ல மஞ்சளாக நல்லா ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சம்பழம் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, அதாவது எப்பவுமே பச்சரிசி கூட பாசிப்பருப்பு எப்பவுமே சேர்த்துக்கணும். வெறும் பச்சரிசி நம்ம சமைக்கக்கூடாது, ஓகேங்களா? அதனால் பச்சரிசி இருந்தாலே பாசிப்பருப்பு கண்டிப்பாக இருக்கணும். பாசிப்பருப்பு எடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது நகை சம்பந்தமான பொருட்கள். அதாவது லட்சுமி காசு இருந்துச்சுன்னா ரொம்ப சிறந்ததுங்க. அந்த மாதிரி லட்சுமி காசு இருக்கிறவங்க நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே போடலாம். இல்லையா அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு தங்கம் இருந்தாலும் மோதிரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு தங்கத்தை நல்லா சுத்தமாக கழுவி நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே போடலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஆடி பெருக்கப்போ நீங்கள் ஏதோ ஒரு நகை வாங்கியிருப்பீங்கள்ல, அந்த நகையை கூட நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே போட்டால் ரொம்ப சிறந்ததுங்க. ஏன்னா இது பெருகிட்டே போகும்னு சொல்லுவாங்க. அதனால் ஆடி பெருக்கில் நீங்கள் வாங்கின நகையை நீங்கள் வைக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்கரம், ஸ்ரீசக்கரம் நீங்கள் வைக்கலாம். அதற்கு அடுத்ததாக முத்து, அதாவது உங்கள்கிட்ட கருப்பு கலர் இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை முத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு முத்தை நீங்கள் கலசத்துக்குள்ளே போடலாம். அதற்கு அடுத்தது தாமரை மலர், அப்புறம் பில்வம், அதுக்கப்புறம் குங்குமப்பூ, அப்புறம் மாவிலை. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா குபேர சம்மந்தமாக, அதாவது குபேரம் சம்மந்தமான காயினோ இல்லைன்னா உருவப்படமோ பொம்மையோ ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட இருந்தால் அதை கூட உள்ளே போட்டு வைக்கலாம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட எக்கனாமிக், அதாவது பொருளாதாரத்தை பொறுத்து வைரம் சம்மந்தமான பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அதை கலசத்துக்குள்ளே போட்டு வைக்கலாங்க, ஓகேங்களா? இதுதான் இவ்வளோ இந்த பொருட்கள் தான் நீங்கள் கலசத்துக்குள்ளே போடலாம். இதற்கு மேலே உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம அம்பாவை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு முக்கியமானது தேங்காய். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான வடிவமுள்ள தேங்காயை வாங்குங்க. நல்லா பார்த்து நல்லா அழுகி போகாமல் நல்லா தேங்காயை பார்த்து வாங்கிக்கிங்க. ஏன்னா நம்ம கலசத்துக்கு மேலே தேங்காய் வைக்கணும்ல, அதுக்காக நல்லா பார்த்து வாங்குங்க. அதற்கு அடுத்ததாக முகம், அதாவது அம்பாளோட முகம் இப்போ ஆன்லைனில் விற்கிது, நீங்கள் அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்தது பட்டு சேலை, நல்லா ஜருகையுள்ள பட்டு சேலை, அதை உங்களோட பொருளாதாரத்தை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஜுவல்ஸ், அதாவது நகைகள், அதை நீங்கள் உங்கள் பொருளாதாரம் பொறுத்து தான். நீங்கள் தங்கத்தில் அலங்கரிக்கிறதுனாலும் அலங்கரிச்சிக்கலாம், இல்லை கவரிங்கில் பண்ணுறனாலும் நீங்கள் கவரிங் நகைகள் கூட வாங்கிக்கலாம். அடுத்தது பூக்கள். பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா வாசனை மிகுந்த பூக்களாக வாங்கணும். என்னென்னு பார்த்திங்கன்னா மல்லிகை, மறிக்கொழுந்து, தாமரை, ஜாதி மல்லி, வில்வ இலை, ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா வாசனை உள்ள மலர்களை நீங்கள் பூஜைக்கு கண்டிப்பாக பயன்படுத்தணும்.
அடுத்தது பூஜை பொருட்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு, குத்து விளக்கு, சங்கு சக்கர நாமம், பிள்ளையார் சிலை. ஓகேங்களா? இதெல்லாமே கண்டிப்பாக பூஜை சம்பந்தமான இடத்துல இருக்க வேண்டிய பொருட்கள். அடுத்தது முக்கியமான பழ வகைகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா மாம்பழம், வாழைப்பழம், மாதுளைப்பழம், பேரிக்காய். இது எல்லாமே கண்டிப்பாக பழங்கள் சம்பந்தமான இடத்துல கண்டிப்பாக இந்த பழங்கள் இருக்கணுங்க. அதற்கப்புறம் நெய்வேத்தியம் என்ன படைக்கலாம் அப்படின்னா பொங்கல், கொழுக்கட்டை, பால் பாயாசம், உளுந்து வடை, கண்டிப்பாக வெங்காயம் சேர்க்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் அதாவது போலி, அதாவது ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் இந்த பொருட்களை நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதுக்கப்புறம் நட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது பருப்பு வகைகளில் முந்திரி, பாதாம், அதே மாதிரி நீங்கள் உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம், இந்த மாதிரி கூட நீங்கள் படைக்கலாம். தட்டில் நீங்கள் படைத்து அம்பாளுக்கு வழிபடலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர்ற சுமங்கலி பெண்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் கொடுக்கணுங்க, வெற்றிலை பாக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட விருப்பப்படி ஏதாவது பொருட்கள், அதாவது பிளாஸ்டிக் ஆகட்டும் இல்லை ஸ்டீலை ஆகட்டும், தட்டு, பிளேட்டு, டம்ளர் அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுக்கலாம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் ஜாக்கெட் பிட்டு கொடுப்பாங்க, சில பேர் புடவைகள் கூட கொடுப்பாங்க. அது உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து. அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச பிரசாதங்களை கொடுக்கலாம், அப்புறம் பழ வகைகளை கொடுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, வந்த சுமங்கலி பெண்களை வெறும் கையோடு அனுப்பாதீங்க. ஏதோ ஒன்று பொருட்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட கொடுத்து அனுப்புங்க. ஓகேங்களா?
இந்த பொருட்கள் எல்லாம் கண்டிப்பாக வாங்கி வழிபடணும்னு கிடையாதுங்க. அதாவது எல்லாருக்கும் ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும். அதனால் அவங்கவங்க விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன ஒன்றுனா அம்பாளை மனதார வழிபடணுங்க. அது ஒன்று செஞ்சாலே போதும், அம்பாள் உங்களுக்கு அருள் புரிவாங்க. எனக்கு நான் முடிஞ்ச வரை லிஸ்ட்டு கலெக்ட் செஞ்சு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கும் இதுக்கு மேலே தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது மற்றவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.